ஸோ அவங்கெல்லாம் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, உழைக்காமலாம் இல்லை. ஆனால் உழைப்பதனால யாருக்கு வந்து ஆதாயம் கிடைக்குது அப்படின்னா, நீங்க இந்தியாவின் வளர்ச்சிக்காக உழைங்கன்னு சொல்ற நாராயணமூர்த்தி அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைக்கு வந்து ஒரு இருநூத்தி எண்பது கோடிக்கு மேல வந்து ஷேர்ஸை வந்து கொடுக்குறாரு. அப்ப அந்த குழந்தை என்ன உழைச்சி அந்த இருநூத்தி ஐம்பது கோடியை வந்து கிடைச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்டினா அது எப்படி இருக்கும்? அப்ப தொழிலாளர்களுடைய உழைப்பு தான் அந்த குறிப்பிட்ட முதலாளியினுடைய வளர்ச்சியை உருவாக்குது. வீட்டுக்கு போய் சமைக்கணும்னு சொல்லிட்டு இங்க இருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாம் போகாத, எவ்வளவு நேரம்னாலும் இங்க வேலை செஞ்சுட்டு நீ போய் ரீச் ஆகும் போது ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கோ. ஃபேமிலியா நீ வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்துக்க. அவன் வந்து இந்த சொசைட்டி தான் அதை கிரியேட் பண்ணுது. நீங்க லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தா உங்களுக்கு வந்து குழந்தைன்ற ஒரு கமிட்மெண்ட் கிடையாது, ஒய்ஃப் ஹஸ்பண்டை போய் பார்த்துக்கணுன்ற கமிட்மெண்ட் கிடையாது. இது எல்லாத்தையும் என்னன்னா சொசைட்டி கிரியேட் பண்ணுது. நாம என்ன நினைச்சோம்னா சொசைட்டி இப்படி எல்லாத்தையும் வந்து நம்ம நம்ம அதுக்குள்ள போய் மாட்டிக்கிறோம்னு நினைக்கிறோம். ஸோ நீங்க வந்து எனக்கு சம்பளம் பத்தலன்னோ என் வேலை நேரத்தை நீ குறைக்கணும்னு சொன்னாலோ நீ போப்பா நான் இன்னொருத்தரை கூப்பிட்டுக்கிறேன்ற இடத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. இன்னைக்கு நம்ம தொண்ணூறுகளுக்கு பிறகு புதிய தாராளமய கொள்கைக்கு பிறகு எந்த வேலையும் நிரந்தர வேலையே வந்து இல்லை. இன்னும் கேட்டால் அரசு துறையிலேயே பல அது வந்து கான்ட்ராக்ட்ல வந்து விட்டுறாங்க. அப்போ நான் வந்து ஒரு கேள்வி எழுப்பினாலோ நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து எதிர்த்து நின்னாலோ உடனடியாக வந்து என்ன உன் அக்ரிமெண்ட் முடிஞ்சிச்சு, உனக்கு டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி டைம் பார்த்து வெளியில அனுப்புற ஏற்பாடு அல்லது வந்து டெர்மினேட் பண்ற ஏற்பாடுன்றது அதிகமாயிருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவில் தொழிலாளர் உரிமைகளுக்காக பல போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்க்கும்போது பெரு நிறுவனங்களுடைய முதலாளிகள் எல்லாமே நீண்ட நேரம் பணியாற்றணும் அப்படிங்கிறத பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இன்ஃபோசிஸோடைய நாராயணமூர்த்தி பேசியிருந்தாரு. இப்போ எல்என்டியோட சேர்மேனும் ஒரு வாரத்தில் தொண்ணூறு மணி நேரமாவது வேலை செய்யணும் அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எதை நோக்கி இந்த நகர்வுகள்லாம் இருக்கு?
இப்போ நீங்கள் இவர் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி பேசும்போது அவர் எழுபது மணி நேரம் வேலை செய்யணும் ஒரு வாரத்தில் அப்படின்னாரு. அப்படின்னா அவர் வந்து ஆறு நாள் கணக்கு சொன்னார். சண்டே கூட சண்டே லீவு, நீங்கள் ஆறு நாள் ஒர்க் பண்ணுங்க, ஆனால் வந்து பன்னெண்டு மணி நேரம் உழைக்கணுன்றது தான் அதோடைய இது. இவர் சிஇஓ இப்போ எல்என்டி சிஇஓ சொல்லியிருக்கிறது என்னன்னா, நீங்கள் சண்டே கூட வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படி நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மணி நேரம் வேலை செய்ய சொல்றாரு, தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யுங்க ஒரு வாரத்தில் அப்படின்றாரு. ஸோ அவர் இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டுறாருன்னா, நீங்கள் வீட்டில இருந்து என்ன பண்ண போறீங்க, வந்து இங்கே வேலை செய்ய வேண்டியதானே, எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து கணவனும் மனைவி மாற்றி மாற்றி பார்த்துக்க போறீங்க அப்படின்றாரு. இது எல்லாத்துக்குமான ஒரே அடிப்படையாக நாங்கள் பார்க்கறது அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு தொழிலாளி வேலை செய்கிறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து முதலாளிகளுக்கான லாபம் வந்து உயரும் அப்படின்றது தான் அடிப்படை. அதுதான் யதார்த்தம். இப்போ நீங்கள் வந்து இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி சொன்னார், இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் வந்து உழைக்கணும் அப்படின்னாரு. உழைக்கிறதுல வந்து நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது, எல்லாருமே உழைச்சிட்டு தான் இருக்கிறோம். ஸோ ஒரு தொழிலாளியை உழைக்கலனோ ஒரு விவசாயியை உழைக்கலனோ யாருமே வந்து சொல்ல சொல்ல முடியாது. நீங்கள் அவரை ஒருத்தர் சோம்பேறின்னு சொல்லிட்டீங்கன்னா வந்து நீங்கள் ஒயிட் காலர் ஜாபெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்ல முடியும்? ஸோ அவங்கெல்லாம் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, உழைக்காமலாம் இல்லை. ஆனால் உழைப்பதனால யாருக்கு வந்து ஆதாயம் கிடைக்குது அப்படின்னா, நீங்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்காக உழைங்கன்னு சொல்ற நாராயணமூர்த்தி அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைக்கு வந்து ஒரு இருநூத்தி எண்பது கோடிக்கு மேலே வந்து ஷேர்ஸை வந்து கொடுக்குறாரு. அப்போ அந்த குழந்தை என்ன உழைச்சி அந்த இரநூத்தம்பது கோடியை வந்து கிடைச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்டினா அது எப்படி இருக்கும்? அப்போ தொழிலாளர்களுடைய உழைப்பு தான் அந்த குறிப்பிட்ட முதலாளியினுடைய வளர்ச்சியை உருவாக்குது. ஸோ இவங்களை உழை அதிக நேரம் உழைக்க வைக்கும் போது கூடுதலான லாபத்தை அடைய முடியுன்றது வந்து அவங்களுடைய நோக்கம். அப்போ அந்த அடிப்படையிலேருந்து நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் வந்து வேலை செஞ்சாலும் சந்தோஷன்ற அடிப்படையில் அவங்க உழைக்க சொல்றாங்கன்றது தான் அதோடைய அடிப்படை.
இதுக்கு முன்னாடி எந்த மாதிரி போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு? இன்னைக்கு ஒரு எட்டு மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு பேச்சளவுலையாவது இருக்கு, செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குன்ற சந்தேகம் தான்.
ஆமா.
ஆனா எட்டு மணி நேரம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா இதுக்கு பின்னாடி என்னென்ன போராட்டங்கள் இருந்தது, யாரெல்லாம் இதுக்கு காரணமா இருந்தாங்க?
இப்ப நீங்க வந்து தொழிலாளர்கள் ஒரு காலகட்டத்துல உங்களுக்கு என்னன்னா பதினாலு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நீங்க வந்து எவ்வளவு நேரம், இப்ப நம்ம கூடனா எட்டு மணி நேரம் உழைப்பு நேரம்னு சொல்றோம், நம்ம சொல்லிக்கிறோம் பேரளவுக்கு. இப்ப அதை தான் இவங்க பத்து மணி நேரமா உயர்த்தணும், பன்னெண்டு மணி நேரமா உயர்த்தணும்ன்றாங்க. எதன் அடிப்படையில் எட்டு மணி நேரம்னு தீர்மானிக்கிறோம்? எந்த அடிப்படையும் கிடையாது. இவ்வளவு நேரம் என்னால உழைக்க முடியல, என் உடம்பு சோர்ந்து போயிருதுன்றதுல இருந்து தொழிலாளர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ மே தினம் சொல்லி நம்ம கொண்டாடுறதுனுடைய தொழிலாளர்களுடைய போராட்டம் என்னன்னா எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு பொதுவாக என்னன்னா ஓய்வுக்கும் உறக்கத்துக்கும் என்ன வித்தியாசம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப இந்த தொண்ணூறு மணி நேரம் உழைக்கணும், எழுபது மணி நேரம் வாரத்துல உழைக்கணும்னு சொல்றாங்கன்னா ஓய்வுக்கும் உறக்கத்துக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை. இப்ப நீங்க ஓய்வு அப்படிங்கிறது வேற, உறக்கம்ன்றது வேற. இப்ப நீங்க உறங்கினாலே ஓய்வு தானே அதுக்கு பேரு. நான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். அப்ப நீங்க வந்து ஓய்வு அப்படிங்கிறது என்னன்னா எனக்கு பிடித்தமான ஒரு வேலைகளையோ, எனக்கு நெருக்கமான ஒரு விஷயத்தையோ, எனது உறவினர்களோட நான் வந்து நேரம் செலவழிக்கிறதையோ அவசியம்னு சொல்றோம். மனித உறவுகளுக்கு அது ரொம்ப அவசியம். அப்ப இந்த கேள்விகள் இருந்தா தொழிலாளி என்ன பண்ணானா, நான் பதினாலு மணி நேரம் வேலை செய்யறேன், பதினாறு மணி நேரம் வேலை செய்யறேன், என்னால முடியாது, நான் டயர்ட் ஆயிடுறேன், முடியாதுன்னு சொல்ற ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அந்த கோரிக்கை எழுது தொழிலாளர்கள் ஒன்னா போராட்டம் நடத்தி, ஆஹ் பேரணி நடத்தி, அதுல துப்பாக்கி சூடு நடந்து உயிரிழந்து தான் மே தினம்னு ஒன்னே நம்ம வந்து கொண்டாடுறோம். இப்ப இன்னைக்கு வரைக்கும் மே தினம்ன்றது காரணம் என்னன்னா தொழிலாளர்கள் இந்த கோரிக்கையை வச்சு போராடினாங்க. அப்ப எட்டு மணி நேரம் நான் வேலை செய்யறேன், எட்டு மணி நேரம் என்னுடைய உறக்கம் தேவை, எட்டு மணி நேரம் ஓய்வுன்றது என்னுடைய ரிலாக்ஸேஷன் பீரியட். தூங்குறதுன்றது வந்து வேற, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுன்றது வேற. ரிலாக்ஸ்ன்றது நான் ஒரு ஓவியம் வரைவலா இருக்கலாம், ஸோ நான் வரையணும்னு விருப்பப்படுவேன், நான் ஒரு கவிதை எழுதலாம், ஒரு கட்டுரை எழுதலாம், படிக்கலாம். பட் இது எதுவுமே இல்லாம நீங்க வந்து எந்திரம் மாதிரி இருக்கணும். இப்ப நீங்க வந்து மார்க்ஸ் என்ன சொல்றாரு, க கம்யூனிஸ்ட் அறிக்கையில் எழுதும் போது மனிதனை எந்திரத்தின் ஒரு பகுதியாக முதலாளித்துவம் மாத்திரம்ன்றார். மிஷின் தான், மிஷின் எப்படி வேலை செஞ்சுட்டே இருக்கிறதோ அதே மாதிரி நீயும் வேலை செஞ்சுட்டே இரு அப்படின்றாங்க. ஸோ இதை எதிர்த்து தான் தொழிலாளர்கள் வந்து போராட்டம் நடத்துனாங்கன்றது தான் அதோடைய அந்த போராட்டத்தினுடைய வெற்றி தான் இன்னைக்கு எட்டு மணி நேரமா இருக்கு. பதினாறு மணி நேரம்ன்றது பதினாலு மணி நேரமா, பன்னெண்டு மணி நேரமா, பத்து மணி நேரமா குறைஞ்சு குறைஞ்சு இன்னைக்கு எட்டு மணி நேரம். இப்ப நாம என்ன ஆக்சுவலா கோரிக்கை வேணும், எட்டுல இருந்து அதை ஆறு மணி நேரமா மாத்துங்க அப்படின்னு நாம கோரிக்கை வைக்க வேண்டியது இருக்குது. கேட்டாங்கன்னா ஆறு மணி நேரம் தான் உழைப்பீங்களா, சோம்பேறி ஆயிட்டீங்களான்ற கேள்வியை நம்மகிட்டே வைக்கிறாங்க. பிரச்சனை என்னன்னா நீங்க ஆறு மணி நேரம் உழைக்கும் போது உங்களோட ப்ரொடக்டிவிட்டி என்னன்றது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க வந்து முதலாளித்துவம் எவ்வளவு வந்து நீங்க வேலை நேரத்தை உயர்த்தினாலும் ஒரு தொழிலாளியுடைய ப்ரொடக்டிவிட்டி என்ன? இப்போ நீங்க வந்து பல நாடுகள்ல வேலை நேரத்தை குறைக்கிறாங்க. சனி ஞாயிறு ரெண்டு நாள் வந்து லீவ் கொடுக்குறாங்க. வேலை நேரத்தை ஏழு மணி நேரமா ஆறரை மணி நேரமா வந்து வாரத்துல நீங்க ஒவ்வொரு டேஸ்ல வந்து six days six hours seven ஹவர்ஸும் குறைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஸ்டடிஸ் எடுத்து பண்றாங்க. இப்போ அவங்களே வந்து ஸ்டடி பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா ஆறு மணி நேரமா ஏழு மணி நேரமா வேலை நேரத்தை குறைக்கும் போதும், வாரத்துக்கு அஞ்சு நாளா வேலை நாளை குறைக்கும் போதும் தொழிலாளர்களுடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகுதுன்றாங்க. அப்ப ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகுதுன்னா நீங்க ஏன் கூடுதல் உழைப்பு நேரத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? இப்ப உழைப்பு நேரத்தை நியாயமா என்னன்னா நீங்க குறைக்கணுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கையா இருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, ரிவர்ஸ்ல கொண்டு போறாங்க. நீங்க எட்டுன்றதை பத்து பன்னெண்டா மாத்துன்ற கோரிக்கையை இவங்க முன்வைக்கிறாங்க.
இந்த எட்டு மணி நேரம் இல்லை ஆறு மணி நேரமா குறைக்கணுன்றது தொழிலாளர்கள் நலன் சார்ந்து பேசுறீங்க. இப்போ அந்த நேரத்தை குறைக்கணுன்றதுக்கு வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு? ஏன்னா இப்போ அதை ஆதரிக்கிறவங்க சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு இளமை காலத்துல உழைச்சாதானே பின்னாடி நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு அதை ஆதரிக்கிறவங்க ஒரு காரணம் சொல்லதான் செய்வாங்க. வேற என்னென்ன அடிப்படை பிரச்சனைகள் இருக்கு? தொழிலாளர்கள் நீண்ட நேரம் வேலை செய்யும் போது அவங்களுடைய ஃபேமிலியோ இல்ல பர்சனலாவோ என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க?
இல்ல இப்ப நீங்க உழைப்பு நேரத்தை அதிகப்படுத்துறீங்க. இப்ப பன்னெண்டு மணி நேரம் வந்து வேலை செய்யுன்னு சொல்றீங்கன்னா, நான் வந்து பன்னெண்டு மணி நேரம் உழைக்கிறேன். ஒரு மணி நேரம் நான் வந்து டிராவல் பண்ணணும். இங்கேருந்து கம்பெனிக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரம், கம்பெனிலேருந்து திரும்ப வர்றதுக்கு ஒரு மணி நேரம். நான் குறைந்தபட்ச நேரத்தை சொல்கிறேன், பதினாலு மணி நேரம் ஆயிடுச்சு. Twelve hours working hours, two hours travelling hours. இது இல்லாமல் நான் வந்து இங்கேருந்து ப்ரிப்பேர் ஆகி போகிறதுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் வேணும். அங்கேருந்து வந்து என்னை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வேணும். பதினாறு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. மிச்சம் இருக்கிற எட்டு மணி நேரம் நான் ஒழுங்காக தூங்கினாதான் அந்த தூக்கம். இப்போ நீங்கள் என்ன ஆயிடுச்சிங்கன்னா, என்ன பதினாறு twelve plus four travelling hours refresh பண்ணுற டைமோட சேர்த்திங்கன்னா நான் வந்து twelve plus four sixteen hours போயிடுச்சு. மிட்ட எட் மிச்சம் எட்டு மணி நேரம் தூங்கணும். இப்போ எங்கே எங்கே வந்து நான் சமூக உறவுல இருக்கேன்? நான் எந்த சமூக உறவுலையும் என்னை வந்து வச்சுக்கவே முடியாது. நான் பயணிக்கிறேன், என்னை நான் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன், சாப்பிட்றேன், திரும்ப வந்து படுத்து தூங்குறேன், திரும்ப பன்னெண்டு மணி நேரம் கம்பெனிக்கு போகிறேன்றது நான் ஒரு எந்திரமாக மாறுறேன். நானா எந்திரம் கிடையாது. அப்போ நான் மனிதனாக இருக்கும்போது மனித உறவுகள்ன்றது ரொம்ப முக்கியம். நான் சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறேன்? இப்போ அந்த கேள்வி ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறேன்? ஏன் என் மனைவி, என் குழந்தை இவங்களெல்லாம் பராமரிக்கிறது தான் நான் வந்து சம்பாதிக்கிறேன், அதுக்கான ஊதியம் தான் எனக்கு கொடுக்கப்படுது. அப்போ இந்த உறவுகள் எதுவுமே என்ன நான் வந்து பராமரிக்காம நான் சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறேன்? ஸோ பணம் சம்பாதிக்கிற இடமா மட்டும் வந்து என்னுடைய உழைப்பை நான் வச்சுக்க முடியாது. மனித உறவுகள் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்னா ஒரு கம்பெனியில் என்ஜின் இதில் ஒர்க் பண்ணுறாரு, என்ஜின் ஏரியாவில். அவருக்கு என்னன்னா என்ஜின் என்ன எங்கெல்லாம் ஃபால்ட் வருது, நீங்கள் ப்ரொடக்ஷன் அப்போ ஃபால்ட் வரதை சரி பண்ண அவர் ஒரு பீட்டு மிஸ் ஆகக்கூடாது. அவர் என்ன பண்ணுறாருன்னா பன்னெண்டு மணி நேரம் என்ஜினை இப்படி வச்சுக்கிட்டு அந்த ஹீட்லேயே ஒர்க் பண்ணின்னு இருக்கிறார். நாலு மணி நேரம் வந்து பொறுத்து நீங்கள் திரும்ப அவர் வீட்டுக்கு போறாரு. குழந்தை பக்கத்தில் வந்தால் கூட அவரால் வந்து குழந்தைய அரவணைக்க முடியல, தள்ளி தான் விடுறாரு. ஏன்னா அதுக்கு மேலே எதையும் அவரால் நெருக்கமாக வச்சுக்க முடியாது. அப்போ எந்திரத்தினுடைய சூட்லேயும் இந்த இதுலேயும் இருக்கும்போது நான் வந்து மனித உறவுகளை முற்றா புறக்கணிக்க வேண்டியதாக போயிடுது. குழந்தைய கூட வந்து கொஞ்சம் முடியாது என்னால். நான் போய் அடுத்தது படுத்துட்டு திரும்ப காலைல ஓடுறதை மட்டும் தான் யோசிக்க முடியும். ஒன்று. ரெண்டு என்னன்னா இந்த இந்த டெக்னாலஜிக்குள்ள இந்த விஷயத்துக்குள்ள இருக்கும்போது புதுசாக எதையுமே நான் வந்து யோசிக்க முடியாது. எந்த விஷயங்களையும் நான் வந்து உன்னை கற்றுக்க முடியாது. நீங்கள் அது முதலாளிக்கே பாதிப்பாகும்ல. நான் வந்து மிஷினுடைய ஒரு பார்ட்டாக தான் நான் வேலை செஞ்சுன்னு இருக்கேன்னா புதுசாக நான் உன்னை யோசிக்கிறதுக்கான ஸ்பேஸ் எங்கே இருக்குது? இதுவுமே வந்து இல்லாமல் போயிடும். அப்போ மனித உறவுகள்ன்றது வந்து ரொம்ப முக்கியம். அந்த மனித உறவுகளே இல்லாம நீங்க வந்து உழைச்சா மட்டும்தான் எல்லாம்னா, உழைப்பதற்கு நான் வந்து என்னைக்குமே அஞ்சினதே கிடையாது. நீங்க எ- எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க பாட்டி எல்லாம் உழைச்சிக்கிட்டே தானே இருக்கிறோம். முன்னேற்றம்ன்றது வந்து எங்க எல்லாருக்குமே வரலையே, யாரோ ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ தானே இப்போ வந்து மு- முன்னேற்றம் வருது. அப்ப உழைத்தால் உயர்ந்துடலாம், உழைச்சா முன்னேறிடலாம்னா அப்ப ஏன் என் தாத்தா உழைச்சாரு, எங்க அப்பா உழைச்சாரு, நாங்கெல்லாம் இன்னும் முன்னேறாம அதே குடிசையிலையும் அதே வீட்லயும் இருக்க வேண்டிய கட்டாயம் வருது. ஸோ என்னன்னா ஒரு பக்கம் வேலை நேரத்தை நெருக்கடி பண்றோம், அதே நேரத்துல மனித உறவுகளை பராமரிக்கிறதுல நம்ம ரொம்ப வெட்டி விடுறதுக்கான ஏற்பாடாகவும் இது இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி மாதிரி அந்த ஹார்ட்வேரோட அதிகமாக இருக்கிற வேலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களில் பெருமளவுக்கு ஐடி இண்டஸ்ட்ரி இல்லைனா ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வேலை செய்கிற இந்த மாதிரி வேலைகளில் தான் இருக்காங்க. அதுவும் நைட் ஷிஃப்ட்டு அதிகமாக இருக்குது.
ஆமா, ஆமா.
அவங்க எல்லாருடைய ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் இயல்பாக இருக்குது. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறாங்க. சனி ஞாயிறு லீவுன்னு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த அஞ்சு நாளில் வந்து அவங்கள வந்து பிழிஞ்சு எடுத்துடக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது.
சரி.
அவங்கெல்லாம் என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்க? இப்போ நம்ம எட்டு மணி நேரம் பேசக்கூடிய இதே நாட்டில் தான் அது நடந்துகிட்டு இருக்கு. இது அரசாங்கங்களுக்கு தெரியலையா, இல்லை எல்லாருக்கும் தெரிஞ்சும் அமைதியாக இருக்காங்களா, எப்படி இதெல்லாம் நடக்குது?
இல்ல, இப்ப அரசாங்கமே என்ன முடிவுக்கு வந்துருது, எட்டு மணி நேரம்ன்றதை பன்னெண்டு மணி நேரமா உயர்த்தணும்னு முடிவுக்கு வந்தது. அதனால தான் தமிழக சட்டமன்றத்துல கூட என்னன்னா அவங்க வந்து அதே வேலை நேரத்தை பன்னெண்டு மணி நேரமா உயர்த்துறதுக்கு சட்டம் நிறைவேற்றுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இ- இடதுசாரி இயக்கங்களும் போராட்டம் நடத்தினதுக்கு அப்புறம் வாபஸ் வாங்கினாங்க. அரசுக்கு வந்து இப்ப தெரியும். இப்ப என்ன நமக்குன்னா, ஏன் நீங்க சட்டமா நிறைவேற்றாதீங்கன்னு சொல்றேன்னா, குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம்ன்ற கோரிக்கையாச்சும் வச்சு நீ ஏன்பா இவ்வளவு நேரம் பண்றேன்னு கேட்கலாம். அரசே பன்னெண்டு மணி நேரம் ஆக்கிச்சுன்னா இப்ப நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். இன்னொன்னு என்னன்னா, ஐடி இண்டஸ்ட்ரியிலையோ அல்லது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் போகும்போது உங்களுக்கு வந்து சிந்தனை அதிகமாக நான் வந்து செலவழிக்க வேண்டியதாக இருக்கு. நான் வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து மனித சிந்தனையும் மனித உறவுகளும் தான் உங்களை வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டே இருக்கு. நீங்க சிந்தனை என்ன பண்ணீங்கன்னா ஸ்ட்ரிங்க் பண்ணி நெருக்கிட்டே இருக்கீங்க. இது வேணும், அது வேணும், அவுட்புட் என்ன, ரிசல்ட் என்ன, முடிஞ்சிருச்சா, டீம் முடிச்சிருச்சா, இந்த ப்ரெஷர்லயே இருக்கும்போது என்னன்னா நான் வந்து மனநோய்க்கு வந்து ஆளாகிறேன். பல இளைஞர்கள் ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க மனநோய்க்கு ஆளாகிறாங்க. அஹ் குறிப்பா வந்து கூடுதல் நேரம் உழைக்கிறாங்க. அஹ் குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க வந்து எப்போ கேட்டாலும் அப்டேட் பண்ணணும். நீங்க ஆஃபீஸ்லேருந்து வெளில வந்துட்டீங்கன்னா, இப்போ நீங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்குறதோ, இல்லாட்டி கையில ஒரு லேப்டாப் கொடுக்குறதோ, இன்டர்நெட் அசஸ் கொடுக்குறதோ ஏதோ ப்ரைடுன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனால் ப்ரைடு இல்லை. ஆக்சுவலாக உங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு ப்ரெஷர். நான் ஆஃபீஸ்லேருந்து வெளியில வந்துட்டேன், இப்போ நீங்க ம- ஒரு ஆட்டோமொபைல்னா உள்ள போறேன், எட்டு மணி நேரம் முடிச்சு நான் வெளில வரேன்னா வீட்டில் வந்து நான் அடுத்த பொசிஷனுக்கு போயிடலாம். ஆனால் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களை வந்து மானிட்டர் பண்ணிட்டு உங்ககிட்ட இந்த ரிசல்ட்டை கேட்டுக்கிட்டு ஒரு மெயிலை போட்டுருங்க, மெயில் போட்டுருங்க, செக் பண்ணிடுங்க, இந்த இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மானிட்டரிங்ல இருக்கும். அப்போ எனக்கு வந்து என்னன்னா மென்டல் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது. அவங்களுக்கான என்ன சொல்றது, அவங்கள வெளிப்படுத்தி கொள்வதற்கோ அவங்க பகிர்ந்துப்பதற்கான இடமோ வந்து அங்கே இல்லை. இன்னொன்று என்ன, உங்களுக்கு எல்லா கம்பெனிலையும் டிரான்ஸ்பரன்சியே இருக்காது. நீங்க என்ன சம்பளம் வாங்குறீங்கன்னு யார்ட்டையும் கேட்க முடியாது. உனக்கு இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா நான் உன்னை சொன்னா அதுல இருந்து அவனுக்கு ஒரு லீடு கிடைச்சிருமா, அவர்கிட்ட இவரை சொல்லிட்டா ஷேர், இந்த ஒரு க- இதுக்குள்ளேயே தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கோம் ஒரு எம்ப்ளாயியை. நீங்க ஷேர் பண்ணவே முடியாது. என் சம்பளம் எவ்வளோன்னு சொல்ல முடியாது, நான் எங்க போறேன்னு சொல்ல முடியாது, அடுத்து எந்த ப்ராஜெக்ட் போறேன்னு சொல்ல முடியாது. என்னன்னா நீ சொன்னா உனக்கு போயிடும், அவன் சொன்னா அவனுக்கு. இப்போ மனித உறவுகள்னா ஆயிடுது, உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லாம நம்மளை வந்து நெருக்கிறது. ஃபேமிலிக்குள்ள போயிட்டா என்ன ஆயிடும், குடும்பத்துல போய் உட்காரும் போதே வந்து மெயில் வந்துச்சு செக் பண்ணுன்னு சொல்லலாம். எங்கேயுமே உங்களால மனித உறவுகளை பராமரிக்க முடியாது. ஐடி செக்டர்ல இந்த ப்ரெஷர் வந்து இன்னும் கூடுதலா வந்து இருக்கு. ஸோ அவங்களுக்கான மன அழுத்தம் ஜாஸ்தியாகுது. அரசு இதெல்லாம் கவனத்துல கொண்டு கொண்டு வரணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ நீங்க வந்து முதலாளிகள் வந்து அதிகமா சம்பளம் வாங்குது, நான் இவ்வளவு சம்பளம் கொடுக்குறேன் நீ வேலை செய்யின்னு சொல்லலாம். ஆனா மென்டல் ப்ரெஷருக்கோ அடுத்து அவங்களுடைய ஃபேமிலி ரிலேஷன்ல எதனா டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுனாலும் அதெல்லாம் யார் சரி சரி பண்ணுவான்? இப்போ நிறைய பார்க்குறோம், நம்ம ஜொமேட்டோ பார்க்குறோம், மற்றதெல்லாம் பார்க்குறோம். இது ஏதோ தனியாக நடந்துட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அவனா சொல்றான், நீ வீட்டில் சமைக்காத, சமைக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் ஆகுதா, நீ வந்து நேராக ஆர்டர் போட்டு வந்து வாங்கி சாப்பிட்ரு. வீட்டுக்கு போய் சமைக்கணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடிலாம் போகாத, எவ்வளோ நேரம்னாலும் இங்கே வேலை செஞ்சுட்டு நீ போய் ரீச் ஆகும்போது ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கோ. ஃபேமிலியா நீ வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்துக்க. அவன் வந்து இந்த சொசைட்டி தான் அதை கிரியேட் பண்ணுது. நீங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தா உங்களுக்கு வந்து குழந்தைன்ற ஒரு கமிட்மெண்ட் கிடையாது, ஒய்ஃப் ஹஸ்பண்டை போய் பார்த்துக்கணுன்ற கமிட்மெண்ட் கிடையாது. இது எல்லாத்தையும் என்னன்னா சொசைட்டி கிரியேட் பண்ணுது. நாம என்ன நினச்சிக்கணும்னா சொசைட்டி இப்படி எல்லாத்தையும் வந்து நம்ம நம்ம அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிறோம்னு நினைக்கிறோம். சொசைட்டி வந்து கிரியேட் பண்ணுது எதுக்குன்னா, யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஸ்கூலுக்கு போய் குழந்தைய கூப்பிடணும்னு கவலைப்படக்கூடாது, ப சொல்லிக் கொடுக்கணும்னு கவலைப்படக்கூடாது, சமைக்கணுன்ற கவலை இருக்கக்கூடாது. எல்லா நேரமும் நீங்கள் என்ன சொன்னால், இப்போ இவர் சொன்ன மாதிரி சண்டே கூட உங்களை வேலை செய்ய விடாமல் இருக்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது, வந்துருங்க தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யுங்கன்றது என்னன்னு சொன்னால் இந்த பேக்ரவுண்ட்லேருந்து தான் அவங்க அதை டீல் பண்ணுறாங்க. சாஃப்ட்வேர்ல இது ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்குதான் நம்ம பார்க்குறோம்.
இது எல்லாத்தையுமே நீங்க சொல்ற மாதிரி அரசாங்கமோ இல்லை இதை கேள்வி கேட்க வேண்டியவங்களோ கேட்காம இது எல்லாத்தையும் அப்படியே கடந்து போயிட்டு இருக்கும்போது இன்னும் வரப்போற நாட்கள்ல நம்ம என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்போம்?
இல்லை, இப்போ நீங்கள் எப்போவுமே வந்து அரசு வந்து அதை அவங்களா வந்து தீர்க்கணும்லாம் நினைக்க மாட்டாங்க. கோரிக்கை எழும்போதும் போராட்டங்கள் வரும்போதும் தான் வந்து அவங்க அதை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஐடி செக்டர்ல யூனியன்ஸ் இருக்கு, யூனியன்ஸ் இந்த டிமாண்டை வைக்கிறாங்க, டிமாண்ட்லேருந்து சிலதை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நீங்க வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் ஏரியாவே என்னன்னா சிகரெட்டும் மொத்தம் தான் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஏரியானே வச்சிருக்காங்க. அது வந்து இன்னும் என்னன்னா உங்களை இருக்கிற இடத்துல இருந்து உங்களை மறக்க வைக்கும், அவ்வளவுதான். திரும்ப போய் நீங்க எங்கன்னா அதே கவலையான ஒரு இடத்துக்குள்ள தான் போகணும். நீங்க வந்து அது எதா இருந்தாலும் நீங்க எந்த அடிக்ஷனுக்குள்ள போனாலும் என்ன அர்த்தம், ஏற்கனவே இருக்கிற கவலையிலிருந்து மீட்சிலாம் கிடையாது, ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு ப்ரெஷர் ரிலீசிங் வால்வு மாதிரி தான். ஸோ அதை வந்து என்னன்னா எப்பவுமே கம்பெனி எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் நிரந்தரமான தீர்வை நோக்கி தொழிலாளர்கள் ஏதாவது ஒரு இடத்துல எந்திரிக்கும் போது அரசு வந்து அப்பதான் அதை அட்ரஸ் பண்ணும், பேச்சுவார்த்தை நடத்தும், சமரசம் பண்ணும். அது என்னன்னா தொழிலாளர்கள்ட்ட இப்போ அந்த கோரிக்கை வந்து உருவாயிருக்கு. இப்போ நீங்க என்னன்னா பல பேர் நீங்க ஒரு சி எல்என்டி சிஇஓ சொன்ன உடனே, சேர்மேன் சொன்னோன்னா பல பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இல்லை இது தப்பு, இது எப்படி நீங்க இப்படி யோசிக்கிறீங்கன்ற கேள்வி வருது இல்லையா? சமூக நிர்பந்தமும் கொஞ்சம் இருக்கு. ஸோ அது இன்னும் கொஞ்சம் அதிகப்படும் போது அரசும் வந்து கூடுதல் கவனத்தோட அதை அட்ரஸ் பண்ணணும்னு நம்ம விரும்புகிறோம்.
இப்போ இதுக்கு முன்னாடி தொழில் தொழிலாளர்கள் அவங்களுடைய பின்புலம், அவங்களுடைய படிப்பு இதெல்லாம் ஒரு கட்டத்தில் குறைவாக இருந்திருக்கலாம். இந்த லாவை பற்றின விழிப்புணர்வும் கம்மியாக இருந்திருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து பெருமளவுக்கு நல்ல சம்பளம் வாங்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய அழுத்தங்கள் இருந்தாலும் சம்பளம் வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையுமே ஆக்சஸ் பண்ணக்கூடிய வசதிகள்லாம் வந்துருச்சு. அப்படி இருந்தும் தங்களுடைய உரிமைகள் குறித்து கூட யாரும் பேசுறது இல்லைல்ல. இதை பத்தி டிஸ்கஷன் கூட வராது நிறைய நேரங்கள்ல. அது அவங்களுக்கு அவங்க மேல நடத்தக்கூடிய அநீதின்னு கூட அவங்களுக்கு தெரியாம இருக்காங்க. இதை எப்படி மாத்துறது? இது எதனால இப்படி ஒரு சிக்கலுக்குள்ள இருக்கு?
இல்லை, இது நீண்ட நாள் கேள்விதான். ஆனா இதுக்கு நிறைய நாள் நிறைய பதில் சொல்லி வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, மார்க்ஸ் வந்து அப்பயே சொல்றாரு, லேபர் ரிசர்வ் ஆர்மின்னு ஒன்று சொல்றாரு. அதாவது என்னன்னா வேலை இல்லாத பட்டாளத்தை வந்து உருவாக்கி வச்சிருப்போம்.
ஸோ நீங்க வந்து எனக்கு சம்பளம் பத்தலன்னோ, என் வேலை நேரத்தை நீ குறைக்கணும்னு சொன்னாலோ, நீ போப்பா நான் இன்னொருத்தரை கூப்பிட்டுக்கிறேன்ற இடத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. இன்னைக்கு நம்ம தொண்ணூறுகளுக்கு பிறகு புதிய தாராளமய கொள்கைக்கு பிறகு எந்த வேலையும் நிரந்தர வேலையே வந்து இல்லை. இன்னும் கேட்டால் அரசு துறையிலேயே பல அது வந்து கான்ட்ராக்ட்ல வந்து விட்டுறாங்க. அப்போ நான் வந்து ஒரு கேள்வி எழுப்பினாலோ, நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து எதிர்த்து நின்னாலோ, உடனடியாக வந்து என்ன உன் அக்ரிமெண்ட் முடிஞ்சிச்சு, உனக்கு டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி டைம் பார்த்து வெளியில அனுப்புற ஏற்பாடு அல்லது வந்து டெர்மினேட் பண்ற ஏற்பாடுன்றது அதிகமாயிருக்கு. அப்போ கேள்வி எழுப்புனாலே வந்து உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னும் போது முடிஞ்ச அளவுக்கு இப்போ என்னன்னா உங்க எல்லாரையும் நம்ம எல்லாரையும் இஎம்ஐ கட்ட வச்சு லோன்ல வந்து சிக்க வச்சுட்டோம். அப்போ நான் ஒரு மாசம் சம்பளம் இல்லைன்னு சொன்னா கூட என்னால் வந்து அடு த தள்ள முடியாது. அப்போ நான் வந்து ஆல்ரெடி என்னன்னா நீங்க வாங்காத சம்பளத்துக்கு உங்களை வந்து உங்ககிட்ட பொருளை கொடுத்துட்டேன். நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கலாம், ஃபோன் வாங்கிக்கலாம், எல்லாமே இஎம்ஐல வாங்கிக்கலாம். அடுத்து சம்பளம் வாங்கி தான் நம்ம அதை கட்ட போறோம். ஆனால் பொருள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் முன்னாடி என்னன்னா நீங்க சம்பாரிச்சு வாங்கினாதான் பொருளே, வீடே அப்படிதான். ஆனால் இன்னைக்கு எல்லாத்துக்கும் இஎம்ஐ லோனு. அப்போ நான் வந்து ஒரு மாசம் வேலை இல்லைன்னா கூட நான் வந்து திணறி போயிடுவேன். அப்போ அரசாங்கம் அரசாங்கம் என்னன்னா இதெல்லாம் ஒரு பின்னாடி நீங்க வந்து வேலையை விட்டு போகக்கூடாதுன்னா அதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ நீங்க அதை எல்லாத்தையும் பண்ணணும். அப்போ வேலை நேரம் அதிகமாக்குனா கேட்டுப்பேன், உனக்கு வந்து கூடுதல் வேலை கொடுத்தா கேட்டுப்பேன் அப்படின்றத நான் ஆட்டோமேட்டிக்காக என்னை வந்து அதுக்குள்ள தள்ளி வச்சிடுறாங்க. அப்போ நான் கொஸ்டின் பண்ற இடத்துலயே வந்து என்னை நிற்க வைக்கல. அதையும் தாண்டி தான் கேள்வி எழுப்புறாங்க, அதையும் தாண்டி தான் வந்து போராடுறாங்க. இப்போ நீங்க ஏகப்பட்ட லே ஆஃப்ஸ் வந்து அதுதான். நீங்க இருபதாயிரம் பேரை, ரெண்டாயிரம் பேரை, ஆயிரம் பேரை ரொம்ப அசால்ட்டா எடுக்கும்போது கூட எந்த எதிர்ப்பும் வந்து தொழிலாளர்கள்கிட்ட இருந்து வரலன்னு சொன்னா நாளைக்கு இதுதான் உனக்கும் நிலைமை, நீ இப்போ நீ இப்படி பேசினா உன்னெல்லாம் நான் எடுத்துருவேன், பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு சொல்லுவேன், ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஆல்ரெடி என்னன்னா ஒரு சமூக நிர்பந்தத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. நீ இஎம்ஐ கட்டணும், லோன் கட்டணும், நீ எதிர்த்து கேட்டால் உன்னை வேலையை விட்டு டெர்மினேட் பண்றேன்னு சொல்லும் போது கேள்வி கேட்பதற்கான ஒரு அச்சத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
பொதுவாக இன்னைக்கு சொசைட்டியில் நீங்கள் எந்தெந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்படுறீங்க? இப்போ இந்த மாதிரி தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து வேற என்னென்ன விஷயங்கள்லாம் வருது? ஏதாவது ஒரு உண்மை உண்மையாக நடந்த விஷயங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போ நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா, மனநலம் பாதிக்கப்படுதுன்றது வந்து ரொம்ப வெளியில தெரியாத ஒரு விஷயம். ஆனால் அவங்க வீட்லேயோ அல்லது ம பொது இடங்கள்லையோ வந்து வெளிப்படுற விஷயமா இருக்கு. நான் ஒரு சொன்னல, பன்னெண்டு மணி நேரம் முடிச்சுட்டு வேலைக்கு வர வேலைக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது தன்னுடைய சொந்த குழந்தைய கூட வந்து தழுவுவதற்கான இடத்துல அந்த தொழிலாளி வந்து இல்லை. நீங்க இவ்வளவு சம்பாதிக்கிறேன், இவ்வளவு வேலை செய்யறேன்னு சொன்னாலும் இன்னைக்கும் வந்து போதுமான, நீங்க மாச கடைசி ஆயிடுச்சுன்னா கையில காசு இல்லாத சூழல் தான் இருக்கு. அப்ப நம்ம என்னன்னா இந்த இந்த எல்லா நெருக்கடியும் என்னன்னா எதுவும் வேலை நேரத்தினால வந்து தீர்க்க போறது கிடையாது. அப்ப இதுக்கு என்ன வேணும்னு சொன்னா சமூக அக்கறைன்றது வந்து தேவை, அரசினுடைய கூடுதல் தலையீடுன்றது வந்து தேவைன்னு நான் நினைக்கிறேன். இப்ப அரசு என்ன பண்ணணும்னு சொன்னா இந்த மாதிரி ஐடி தொழிலாளர்களுக்கோ அவங்களுக்கான ஒரு வெல்ஃபேர் சென்டர்ஸை நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். அவங்களே வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கான ஏரியாவா, இப்போ ரெஃப்ரெஷ்மெண்ட்னாலே பப்புன்றது மாதிரி ஆயிப்படுது, அது இல்லை. அதை தாண்டி வந்து சுயமா இந்த என்னுடைய அதான் சொன்னல எட்டு மணி நேரம் ஓய்வுன்னு சொல்ற இடத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஒரு ஒரு நாள் இருக்க முடியுமா, தப்பிச்சு ஒரு ஒரு மணி நேரம் இருக்க முடியுமான்னு நினைக்கிறாங்க. பட் அதுல இருந்து ஃபுல்லாவே வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கான ஸ்பேஸ் என்னன்றதை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. நீங்க எங்கல்ஸ் என்ன சொல்றாருன்னா, இங்க கொலை பண்ணாதான் கொலைன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா இறந்து போகக்கூடிய சூழலில் உன்னுடைய பணிச்சூழல் இருந்தா அதுவும் கொலை தானேன்றாரு. இந்த தொழிலாளி பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சா செத்து போயிடுவான். இந்த தொழிலாளி இந்த மாதிரி ஒரு மோசமான அட்மாஸ்பியர்ல இருந்தா செத்து போயிடுவான். இவ்வளவு நேரம் வேலை செஞ்சா அவனுடைய செத்து போயிடுவான்னு சொன்னா செத்து போறதுன்றது உடனே நிகழாது. நான் வந்து என்னன்னா அறுபது வயசுல சாக வேண்டியால நாற்பது வயசுல சாவேன். ஏன் ஹார்ட் அட்டாக் ஜாஸ்தியா வருது, ஏன் மென்டல் டிப்ரெஷன்ல பல பேர் வேற சில விஷயங்களுக்கு போறான்னா இது எல்லாத்துக்குமே காரணம் இன்னைக்கு இருக்கிற சமூக சூழல். இப்ப இந்த சமூக சூழலை மாற்றுவதற்கான ஏற்பாட்டை பண்ணாம இதுல இருந்து வந்து நமக்கு மீட்சி இல்லை. ஏதோ வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ரிலாக்ஸேஷன்றது இல்லை பாயிண்ட். ஸோ அந்த தொழிலாளிக்கான ஒரு இப்போ பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யறதுன்றதை எட்டு மணி நேரமா ஆறு மணி நேரமா குறைப்பதுன்றது என்னை வந்து ரிலாக்ஸ் பண்ணும், என்னை வந்து ஒரு சக மனிதர்களோடு உறவாட வைக்கும், பொது சிந்தனை வளரும். நீங்க கேட்டீங்களா ஏன் கேள்வி எழுப்புனா, அவனுக்காகவே கேள்வி எழுப்ப முடியாதவன் பொது சமூகத்துக்காக என்ன கேள்வி எழுப்ப போறான்? அப்ப பொது சமூகத்திற்கான கேள்வியை நீங்க எழுப்பக்கூடாது, உங்களுக்கான கோரிக்கையை நீங்க எழுப்பக்கூடாது. நீங்க ஒரு மிஷின் மாதிரி வந்து உழைச்சிட்டு போகணுன்றது தான் இதுல இருக்கிற அடிப்படை. ஸோ இதை மாத்தணும் அப்படின்னு சொன்னா சமூக விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். அரசு வந்து கட்டாயம் இதுல வந்து தலையிடணும். முதலாளிகள் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் கேட்டுட்டு போகாம தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் பக்கமா அவங்க நின்று அவங்களுக்கான கோரிக்கை என்னன்றதை ஒன் டு ஒன் அட்ரஸ் பண்றதுக்கான ஏற்பாட்டை பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க வந்து சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. எதுக்கு போராட்டம் நடத்துறாங்கன்னா கூலி உயர்வு வேணும்னு போராட்டம் நடத்துறாங்க, அல்லது தொழிலாளருடைய உரிமை பாதுகாக்கப்படணும்னு போராட்டம் நடத்துறாங்க. இப்போ இந்த கோரிக்கைகளை அட்ரஸ் பண்றதுல என்ன பிரச்சனை? இப்போ அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா தொழிலாளர்கள் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை அட்ரஸ் பண்ணி அதுக்கு ஏதாவது செஞ்சுட்டா எல்லா கம்பெனியில இருக்கிற தொழிலாளியும் போராடுவான், அவங்கவுங்களுடைய கோரிக்கையை வந்து எடுத்துட்டு வந்துருவான்றது அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கும். ஆனா தவிர்க்கவே முடியாம எல்லா கம்பெனிலையும் தொழிற்சங்கம் உருவாகுது, எல்லா கம்பெனிலையும் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. ஏன்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அழுத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து அது மேலெழுந்து தான் வருமே தவிர அது மண்ணுக்குள்ள புதைஞ்சு போகாது. அப்ப அந்த தொழிலாளருடைய கோரிக்கை என்னன்றதை நீங்க ரொம்ப சீரியஸா அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ரெண்டு என்னன்னா, ஒரு தொண்ணூறு வரைக்கும் சோவியத் ரஷ்யா இருந்த வரைக்கும் சேமநல பொருளாதாரம்னு ஒண்ணு பேசிட்டு இருந்தோம். இப்போ கூட தமிழ்நாட்டுல நம்ம நிறைய சேமநல பொருளாதாரங்களே வைக்கிறோம். சேமநல பொருளாதாரம்னா நீங்க தொழிலாளர்களுக்கான அடிப்படை உரிமைகள், நீங்க என்னன்னா கேன்டீன் ஒன்று இருந்தது, தொழிலாளர்களுக்கு வந்து ஹவுசிங் சிஸ்டம் ஒன்று இருந்தது, அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஏற்பாடு இருந்தது. இன்னைக்கு அது எதுவுமே வந்து கிடையாது. அவங்களுக்கான கோரிக்கைகளை எழுப்பினால இப்ப நம்ம என்னன்னா முன்னாடி இருந்ததை பாதுகாக்கிறதுக்காக போராடுறோம், முன்னாடி என்னன்னா புதிய கோரிக்கைகளுக்காக போராடிட்டு இருந்தோம். இப்ப தொழிலாளர்கள் என்ன நிலைக்கு வந்துட்டாங்கன்னா, ஏற்கனவே இருக்கிறதையாச்சும் நீ வந்து பறிக்காம இரு, இது எங்களுக்கு குடுன்ற கோரிக்கையை முன்வைத்து போராடுற சூழலுக்கு சமூகம் தள்ளுது. ஸோ அதை தாண்டி இந்த போராட்டம் எல்லாமே ஏன் நடக்குதுன்னா, இந்த உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அவங்கள வாழ்வாதாரம் பிரச்சனையாகுது. நீங்க வந்து சம்பள உயர்வு கொடுக்கல, சம்பள உயர்வுன்றது எதுக்கு? என்னுடைய வாழ்வு. இப்ப நீங்க வந்து மருத்துவத்துக்கு அதிகமாக செலவு பண்றோம், கல்விக்கு அதிகமாக செலவு பண்றோம், அடிப்படையான தேவைகள் எல்லாத்துக்குமே விலைவாசி உயர்வு இருக்கு. இதை எல்லாத்தையும் எப்படி தொழிலாளி அட்ரஸ் பண்ணுவான்? நீங்க சம்பள உயர்வு கொடுக்கலன்னா எப்படி நான் இதை ஃபேஸ் பண்ண முடியும்? ஸோ சம்பளம் அப்படின்றதே நாம் செய்கிற வேலைக்கு கொடுக்கறதே கிடையாது. மார்க்ஸ் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, சம்பளம் உனக்கு நமக்கு கிடைக்கப்படுகிற கூலின்றது நாம் செய்கிற வேலைக்கு கொடுக்கப்படுவது இல்லை, நம்முடைய வாழ்வாதாரத்தை பராமரித்து மீண்டும் அடுத்த நாள் கம்பெனிக்கு போறதுக்கு தான் சம்பளம் கொடுக்கப்படுது. அப்போ அந்த சம்பளமே எனக்கு பத்தலைன்னா தான் நான் போராடுறேன், அது வரைக்கும் நான் போராடல. எனக்கு கொடுக்குற சம்பளம் வாழ்வாதாரத்துக்கு போதுமானதா இருக்கிற வரைக்கும் தொழிலாளி போராடல.
கொடுக்கல சம்பளம் வந்து என்னுடைய எனக்கு கொஞ்சம் நிறைவை கொடுக்குதுன்னா கூட நான் போராடல. இப்போ எனக்கு நிறைவை கொடுக்கல, என் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கல, என் குழந்தைய படிக்க வைக்க முடியல, மருத்துவ செலவு பார்க்க முடியல, குடும்ப நடத்தலைன்னும் போது நான் வந்து போராட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு வரேன். ஆகவே போராடுவது என்பது நான் விரும்பிலாம் வந்து முதல்ல போராடல, கட்டாயத்திலிருந்தும் நிர்பந்தத்திலிருந்தும் போராடுறேன். இந்த போராட்டத்தை அரசு கவனத்தோடு வந்து அணுகணும். யாரோ தனிநபர்கள் முதலாளிகள் சொல்வதை கேட்டு வந்து அரசு செயல்படக்கூடாது. தொழிலாளர்களுடைய கோரிக்கை என்னன்றதை கேட்டு அதற்கேற்ற வகையில் செயல்படணும். ஏன்னா நிர்பந்தத்திலிருந்து நான் போராடுறேனே தவிர நான் வந்து நாளைக்கு போராடணும் நான் கிளம்புறேன் அப்படின்றதுக்காகலாம் நான் போராடல, என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடுறேன். அப்போ வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது வந்து அரசினுடைய கடமை, அதை அரசு செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
இதோடைய தொடர்புடைய ஒரு கொஷினாக எனக்கு தோணுச்சு, அதனால கேட்குறேன். இப்போ பொதுவாக இப்போ ஒரு மைண்ட் செட் இருக்குது, போராட்டம்லாம் ஏன் நடத்தணும், போராடி தான் இதெல்லாம் வாங்க முடியுமா, அதுக்கு தான் ஆட்சியாளர்கள் இருக்காங்களே, அப்படியும் இல்லைன்னா இப்போ போராட்டம் நடத்தினா அது இன்னொருத்தருக்கு இடையூறாக இருக்கும், பெரிய பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தும் போது டிராஃபிக் இதாகும், பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க. ஏன் போராடணும்? போராடாமல் ஒரு விஷயத்தை நம்ம அடையவே முடியாதா?
போராடாமல் எதுவுமே கிடைக்கல, இந்திய விடுதலையும் போராடாமல் கிடைக்கல. நீங்க என்னன்னா போராடினா வந்து இப்போ அரசாங்கம், இப்போ நாங்கள் கூட போராடினா காவல்துறை அதிகாரி என்ன சொல்றேன்னா நீங்கள் வந்து பொதுமக்களுக்கு இடையூறாக போராடுறீங்கன்றாரு. இப்போ நாங்கள் என்ன திரும்ப கேட்குறோன்னா, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு வந்து பொதுமக்களை பாதிக்கலையா? விலைவாசி உயர்வு பொதுமக்களை பாதிக்கலையா? எட்டு மணி நேரம் வேலையை பன்னெண்டு மணி நேரமாக உயர்த்தினா அது பொதுமக்களை பாதிக்கலையா? பொதுமக்களை பாதிக்கிற பிரச்சனைகளுக்காக தான் போராடுறோம். பொதுமக்களுக்கு பொதுமக்களை இடையூறு செய்வதற்காக போராட்டம் நடத்தலை. பொதுமக்களுக்கு அரசாங்கமும் இந்த முதலாளித்துவ அமைப்பும் தான் இடையூறாக இருக்கு. ஆகவே அதை எதிர்த்து போராட்டம் நடத்தும் போது பொதுமக்களும் சேர்ந்து தான். பொதுமக்கள் எல்லாரும் இப்போ என்ன போராட்டம் நடத்தும் போது நீங்களாம் போராடுவீங்கன்னு யாரும் வந்து என்கிட்ட சொல்லியே, நீங்க வந்து கேட்குறீங்க, நீங்களாச்சும் கேட்குறீங்களேன்றாங்க. அப்போனா போராட்டம் நடத்தாம கிடைக்கல. இப்போ நீங்க வந்து போராட்டம் நடத்தி எதுவுமே கிடைக்கல. இப்போ நீங்க ஆட்சியாளர்கள் தான் மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வராங்க. மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து ஒரு வருஷ காலம் விவசாயிகள் போராட்டம் நடத்துறாங்க. போராட்டம் நடத்தாமல் போயிருந்தால் அந்த வேளாண் சட்டத்தை திரும்ப பெற்றிருக்க மாட்டாங்க. ஒரு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை ஒரு போராட்டத்தின் மூலமாக திரும்ப அந்த சட்டத்தை வாபஸ் வாங்க வைக்கிறோம். முழு மெஜாரிட்டியோட பிஜேபி இருக்கும்போது அப்போ போராட்டம் நடத்தாமல் போயிருந்தா விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் போயிருக்கும். அதனால தான் போராட்டம் நடத்துறான். நான் நான் உற்பத்தி பண்ற பொருளை என்னால் விற்க முடியல, எனக்கு போதுமான வருமானம் வரல, எல்லாத்தையும் பெரிய பெரிய முதலாளிகிட்ட கொடுக்கறதுக்கான ஏற்பாட்டை இந்த சட்டம் பண்ணுது. ஆகவே நான் போராட்டம் நடத்துறேன். எட்டு மணி நேர வேலையை பன்னெண்டு மணி நேரமா உயர்த்த போறேன்னு தமிழக அரசாங்கம் சொல்லும் போது கம்யூனிஸ்டுகளும் தொழிலாளர்களும் போராட்டம் நடத்தினாங்க, போராட்ட அறைகோலை விட்டாங்க. அதனால இல்லை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்க திரும்ப. அப்ப சப்போஸ் போராட்டம் நடத்தாம இருந்தா இப்ப நம்ம எல்லாருமே என்ன பண்ணிருப்போம், பன்னெண்டு மணி நேரம் தமிழ்நாட்டில் வேலை செய்யணுன்றதை உறுதியாகிப்பாங்க சட்ட அடிப்படையில். அப்ப போராடினால் தான் அது திரும்ப பெறப்பட்டது. ஸோ போராட்டங்கள் மூலமாக தான் வந்து இதெல்லாம் திரும்ப பெற முடியும். போராட்டங்கள் வந்து நமக்கு நமக்கு என்ன தேவையோ அதை கேள்வி கேட்கிறோம், இது வேணும்னு கேட்குறோம். இப்போ நீங்கள் வந்து அழுத குழந்தை தான் பால் குடிக்குன்னு சொல்கிறோம், க ரொம்ப யதார்த்தமான மொழி. எனக்கு என்ன வேணுன்றதை நான் கோரிக்கை மூலமாக போராட்டம் மூலமாக தான் நடத்துகிறேன். நான் மனு கொடுக்குறேன். எல்லா போராட்டத்துக்கு முன்னாடி நாங்கள் மனு கொடுக்குறோம், அதிகாரிகளோடு பேசுகிறோம், கம்பெனி முதலாளிகளோடு பேசுகிறோம். அவங்க செட்டில்மெண்ட்டுக்கு வராத போது தான் போராட்டம் நடத்துகிறோம். எடுத்த உடனே யாருமே போராட்டத்துக்கு வரல. எங்களுடைய கோரிக்கைகள் என்ன, ஏன் இந்த கோரிக்கையை வைக்கிறோன்றதை டிமாண்ட் பண்ணுறோம். டிமாண்ட் பண்ணுறதை வந்து அவங்க செவி சாய்க்கலை, முடியாதுன்னு நிராகரிச்சாங்கன்னா நாம அடுத்தது போராட்டம் நடத்த வேண்டியது. ஸோ போராட்டத்தை நாங்கள் எடுத்த உடனே பண்ணல, டிமாண்ட் பண்ணுறோம், கன்சிடர் பண்ணாத போது போராட்டம் நடத்துகிறோம்.